Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் P G T R B ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் P G T R B தேர்வு ஒத்திவைப்பு சற்று முன்பு கல்வித்துறை கொடுத்த மிக முக்கியமான அப்டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா P G T R B தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக டிஆர்பி ரிலேட்டடாக டிஆர்பி சார்பாக கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க ஆலோசனை. உயர்நீதிமன்ற அறிவுரையின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வாணையம் தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறது. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதுகலை பட்டதாரி உடற்கல்வி இயக்குனர் கிரேட் ஒன்று, கணினி பயிற்றுனர் கிரேட் ஒன்று பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை பத்தாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் ஜூலை பத்திலிருந்து ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரை பெறப்பட்டது. முதலில் தேர்வு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு நடைபெற இருப்பதால் தேர்வு தேதி அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு முதுகலை ஆசிரியர் தேர்வில் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதால் புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வுக்கு தயாராக மூன்று வார கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் தீ தீர்ப்பளித்த நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கலாம் என அறிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்று தேர்வாளர்கள் சிலர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ்க்கு சந்தித்து கோரிக்கை வைத்தனர். இந்த சூழலில் முதுகலை ஆசிரியர் தேர்வு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர் எஸ் ஜெயந்தி தலைமையில் நேற்று முன்தினம், அதாவது திங்கட்கிழமை டிஜிபி அதாவது டிபிஐ வளாகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரிய கூட்டரங்கில் நடந்தது. அதில் தேர்வை திட்டமிட்டபடி நடத்துவதா அல்லது உயர்நீதிமன்ற அறிவுரையின்படி நேற்று தேர்வு தேதியினை தள்ளி வைக்கலாமா என விவாதிக்கப்பட்டது. பள்ளி கல்வி அமைச்சரும் தேர்வு தேதியினை தள்ளி வைக்கலாம் என அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. எனவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயினாக பள்ளி கல்வித்துறை அமைச்சரே வந்து பரிந்துரை கொடுத்துருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிஆர்பி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் த்ரீ டேஸில் நமக்கு அப்டேட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. P G T R B திட்டமிட்டபடி நடத்தப்படுமா இல்லை மீண்டும் தேதி வந்து ஒத்தி வைக்கப்படுமா அப்படின்னு. ஸோ இதான் அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். டெட் டிஆர்பி ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தடுத்த அப்டேட் டிஆர்பி ரிலேட்டடாக டெட் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Thank you.